அடுத்த ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா திருவிதாங்கோடு வரளவிகளின் உலரலை உண்மைப்படுத்தி காதி யானிகள் சொல்கிறார்கள் பிஜே காதி யானிகளோடு விவாதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார் என்கிறார்கள் இது உண்மையா அப்படின்னு சொல்லி யாசிரார பார்த்து கேட்டிருக்கார் அதாவது திருவிதாங்கோட்டில் ஒரு விவாதம் நடந்துச்சு வரலவிகளோட அப்போ பர போய் விவாதம் பண்ணும்போது காதியானியோட நான் விவாதம் பண்ணியிருந்தேன் ஒன்பது நாள் அதை அவர் பேசுவார் ஒம்பது நாள் காதி விவாதம் நடந்தது வந்து பேசுவார் அதை பேசும்பொழுது பிஜே விவாதம் பண்ண பிறகு தான் காதியானி ரொம்ப வளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லுவார் அதுக்கு முந்தைய காதியானி ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லுவார் நான் பதில் சொல்ல சொல்லுவேன் காதியானி ஊரில் இல்லைன்னா இப்போ யார்கிட்ட விவாதம் பண்ணோம் விவாதம் பண்ணுற அளவுக்கு இருந்தானப்பா நீ இல்லைங்கிறீன்னு சொல்லி அது பதிலாக சொல்லுவோம் இந்த விவாதத்தினுடைய இந்த கிளிப்பிங்கை போட்டது கீழே இந்த காதி என்ன கமாண்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டால் காதி விவாதிக்க மாட்டேன்னு பிஜேபி சொல்லிட்ட பயந்துருவார் தெரியுமா அப்படின்ற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கமாண்டை போட்டு அதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் காதி வந்து நாம் விவாதத்துக்கு அழைச்சி அவங்க ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள் தான் உண்மை பல ஊர்களில் அவங்க வருவாங்க இந்த காதி வேஷம் போட்டு வரும் பொழுது பன்ருட்டியில் கடலூர் மாவட்டத்தில் ரெண்டு மூணு ஊர்களில் உடனே நம்ம மக்கள் அங்கே அனுப்பிவிட்டோம் போய் நுழைஞ்சு சட்டையை பிடிச்சி விவாதம் ஒப்பந்தம் போட சொல்லு நான் தான் வருவேன்னு சொல்லு நான் டிஎன்ஜி தலைவராக பொழுது பிஜே ஒருவார் ஒப்பந்தம் போடுவதற்கு நீ இங்கே உட்காரன்னு சொல்லி ஆளை படிச்சு நிப்பாட்டுங்கிற அளவுக்கு நம்ம பேசணுன்னு ஓடி போயிட்டாங்க அதுக்கப்புறம் வரவே இல்லை அந்த அந்த பக்கமே எட்டி பார்க்கல அந்த விவாதம் என்று சொல்லி நான் தான் அழைத்து கொண்டு இருக்கிறேன் ஓடிக்கொண்டிருக்கிறவளை தவிர அவங்க என்ன செய்யலை விவாதத்துக்கு அழைச்சி நான் மாட்டேன்னு சொல்லிட்டேங்கிறாங்க சொல்ல கிடையாது விவாதம்னா அவர் நம்ம நீங்கள் ஏற்கனவே சொன்ன விவாதத்துக்கு இத்தனை வருஷம் ஓடிப்போச்சு எந்த வருஷம் நடந்துச்சது காதிய விவாதம் எப்படி இருபது ஒரு இருபது வருஷம் மேலே இருக்கும் இருபது ஆண்டுகள் ஆச்சு இல்லை நான் ஒன்று அந்த காதியானிவாதத்தை நான் கேட்ட அந்த கேள்விக்கு இருபது ஆண்டு நீ பதில் ரெடி பண்ணி சொல்லுவாப்போம் அந்த ஒன்றுபாடு நான் என்னென்ன கேள்வி கேட்டேனோ இருபது ஆண்டுக்கு பிறகு நீ இன்னைக்கு வந்தாலும் அந்த கேள்வியை நான் கேட்டால் உனக்கு பதில் சொல்ல முடியாது அவ்வளவுக்கு நெத்தியடியாக அந்த காதியானி விவாதத்தில் நான் சில கேள்விகள் நினைஞ்சிருக்கிறேன் அவங்க நூலில் இருந்த அந்த காதியானிங்கிற ஆளுடைய நபின்னு சொல்லி சொல்கிறாங்களே அவங்களுடைய புத்தகத்திலிருந்து எடுத்துக்காட்டி இவங்களெல்லாம் கிற்கான ஒரு நபியா என்று நான் ஆதாரப்பூர்வமாக நான் கேட்டிருக்கிறேன் அதுக்கு இவ்வளோ காலம் போயிடுச்சு இப்போ நீ இவ்வளோ பதில்கள்லாம் தயாரிச்சிருக்கிறாமில்ல இப்போ கூட உன்னால் பதில் செய்ய முடியும்னா வா புதுவாதம்லாம் வேணாம் நான் ஏற்கனவே கேட்டேன் அந்த கேள்வியை திருப்பி கேட்குறேன் உங்களுக்கு பிரிப்பேராயி வருவீங்க உனக்கு இப்போ ஆண் கேள்விக்குத்தாலே சொல்லிவிட்டு ப பரிச்சையில் வைக்கணும் கேள்வித்தால் அவுட் ஆகிட்டு என்ன செய்யறோம் பரிசு எது கூப்பிடறவா என்று கேளுங்க வர பாருங்க வரமாட்டான் அதனால நம்ம ஓட அவங்க தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க சார் இருபத்தி மூணு தொண்ணூற்றி நாலா அந்த விவாதம் நடந்தது சார் தொண்ணூத்தி நாலில் எத்தனை வருஷம் ஆச்சு முப்பது வருஷம் ஆச்சு அந்த காதிய விவாதம் முப்பது வருஷம் ஆச்சா சார் அப்ப இருபத்தி தொண்ணூற்றி நாலு நடந்த விவாதம் அது நம்ம ஆன்லைன் பிச்சை டாட் இன்னலையும் அந்த விவாதம் இருக்குது முழுசாக காதி விவாதம் என்பதே நம்ம ஆன்லைன் பீஜ டாட் இன்னுக்கு போனீங்கன்னு சொன்னால் மூணு தலைப்பில் வந்து மிர்சா குலாம் இந்த நபியா புயனாங்கிற ஒரு தலைப்பு ஈசா நபி மரணி மரணித்து விட்டார்களாங்கிற தலைப்பு நபிகள் நாயத்துக்கு பிறகு நபி வர முடியுமான்னு ஒரு தலைப்பு மூணு தலைப்புகளில் அந்த விவாதம் நடந்திருக்கிறது மூணு தலைப்புகளுமே நீங்கள் என்ன செய்யலாம் அந்த ஆன்லைன் பீஜ டாட் இன்னில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் அவங்க வெளியிடவே இல்லை பயந்துக்கிட்டு நம்ம முழுசாக அப்போவே வெளியிட்டுட்டோம் முப்பது வருஷம் வெளியிட்டுருக்குறோம் அவங்க அந்த விவாதத்தை கேசிட்டவங்க வெளியிடவே இல்லை துன் துணுக்காக வெட்டி அவங்க மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க முழுசை வெளியிட முடியாது சரி இப்போ கேள்விக்கு வருமா